என்னக்கா ஒரே டல்லாக இங்கே வந்து உட்காந்துக்கிறீங்க? மூஞ்ச பார்த்தா ரொம்ப சோகமாகுது. என்ன ஆச்சு, என்ன காரணம்?
அது ஒன்றும் இல்லை தம்பி, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கிறா. எனக்கு எதனா பிரச்சனைன்னா நான் தான் அவளுக்கு ஃபோன் போட்டு நான் பேசுவேன். அவள் வந்து நல்லா ஆறுதலாக ஒரு நாலு வார்த்தை சொல்லுவாள். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவள் வந்து எனக்கு வந்து ஒரு 10 வருஷம் தெரியும் என் ஃப்ரெண்டு. அதனால சரின்ட்டு நான் என்ன பிரச்சனை இருந்தாலும் அவகிட்ட தான் சொல்லுவேன். இப்போ திடீர்னு எனக்கு வந்து ஒரு 10,000 ரூபா தேவைப்பட்டுச்சுப்பா. அது என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் கேட்டேன். சரி உனக்கு பிரச்சனைன்னா அவளே பேச சொல்லலாம் என்கிட்ட சொல்லுவா. உனக்கு என்ன கஷ்டம் பிரச்சனைன்னா சொல்லு, நான் உதவி பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லுவேன். சரி நான் காசு ரெடி பண்ணிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னேன். பார்த்தா ஒரு வாரமாக அவள் ஃபோனே பண்ணலை. சரி நானாச்சும் ஃபோன் பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் ஃபோன் பண்ணி 2-3 வாட்டி பார்த்தேன். அவள் ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை. இப்போ பார்த்தா ஒரு மாதம் ஆயிடுச்சு, அவளும் ஒன்றும் ஃபோன் அட்டன் பண்ணல, ஒன்றும் பண்ணல. எனக்கு வந்து நான் ஒருத்தர்கிட்ட காசு வாங்கியிருந்தேன், அவங்களுக்கு தரேன்னு இவளை நம்பி நான் தரேன்னு சொல்லிட்டேன். இப்போ அவங்க வந்து கேட்க சொல்ல எனக்கு ரொம்ப அசிங்கமாகி போச்சு. நான் அவளை நம்பாமல் இருந்திருந்தா கூட, என்னை நம்பி இருந்தனா கூட நான் எதனா பண்ணியிருப்பேன். அவள் கொடுக்குறேன்னு சொன்னாலேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். இப்போ பார்த்தா அவள் எனக்கு ஃபோனும் பண்ணல, அவள் எதுவுமே பேசவும் இல்லை, எதுவும் இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் ஃப்ரெண்டு ஒரு 10 வருஷம் பழகிட்டு ஒரு 10,000 ரூபாய் கேட்டதுக்கே எப்படின்னா, அப்போ இத்தனை நாள் என்ன அவள் என்ன சும்மா பேசியிருந்தாளா?
அப்படியா அக்கா? இந்த காலத்தில் யாரையுமே நம்ம முதல்ல நம்ப முடியாது. நீங்கள் சொல்கிறத பார்த்தா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே அந்த ஃப்ரெண்டு எப்போ பார்த்தாலும் உங்களை விசாரிச்சுருந்துருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா நல்லா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்குனே ஒரு கூட்டம் எப்பவுமே சுற்றிட்டு இருக்குங்க. அந்த கூட்டம் நல்லா இருந்ததுன்னா வயிற்றுச்சல் படும். நல்லா இல்லைன்னு வச்சுங்க, எப்பா நம்ம நினச்ச மாதிரியே இவங்க நல்லா இல்லைப்பா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பாங்க. நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு அவங்களுக்கு தெரியும். 10,000 ரூபா கொடுத்தா அது உங்களுக்கு உதவியாக இருக்குன்னு தெரியும். அப்புறம் ஏன் அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அந்த காசை கொடுத்துட்டா உங்களுடைய கஷ்டம் தீர்ந்துரும்னு அவங்க நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால தான் அவங்க காசை கொடுக்காம உஷாராக கவனம் இருக்காங்க. நீங்கள் என்ன நினச்சிட்டீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்களே நம்மளுக்கு கரெக்டான நேரத்தில் கொடுத்து உதவி செஞ்சிருவாங்கன்ட்டு ரொம்பவே நம்பியிருக்கீங்க போல். கரெக்டாக உங்களுக்கு ஹெல்ப்பு தேவைப்படுற நேரம் பார்த்து அவங்க உங்களை வந்து கழட்டி விட்டாங்க. அவ்வளோதான். நல்ல ஃப்ரெண்டாக இருந்தால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருப்பாங்க, காசு கொடுத்துருப்பாங்களே. நீங்கள் தான் அவங்கள ரொம்ப எதிர்பார்த்து நம்பியிருக்கீங்க. ஆனால் அவங்க ரொம்ப தெளிவாக இருந்திருக்காங்க. நீங்கள் தான் தெளிவு இல்லாமல் வாழ்க்கையில் இருந்திருக்கீங்க. உங்களை மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஃப்ரெண்டுங்களாம் நம்மளை எதிர்காலத்தில் காப்பாற்றிடுவான், ஒரு சின்ன பிரச்சனைனா கூட பக்கத்துலேயே இருந்து பார்த்துப்பான்னு நினச்சி எல்லாரும் ஃபீல் பண்ணிக்கிறீங்க. கடைசியில் எவனும் வந்து எதுவும் பண்ண மாட்டான். உங்களை நேசிக்கிற ஒரு 2 பேர் இருப்பாங்க, இல்லை ஒருத்தராக இருப்பாங்க. உங்கள் அம்மாவாக கூட இருக்கலாம், உங்கள் அப்பாவாக கூட இருக்கலாம், என் கூட பிறந்தவங்களாக கூட இருக்கலாம். அவங்க தான் உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. ஃப்ரெண்டுலேயும் அதே மாதிரி யாராவது ஒருத்தர் உதவி செய்யலாம். அதே நேரத்தில் எல்லா ஃப்ரெண்டுங்களும் சந்தோஷமான நேரத்தில் கூட இருக்கிறாங்க, கஷ்டமான நேரத்துலையும் நம்மளுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறதே ரொம்ப ரொம்ப தப்பு தான். நம்ம தான் எந்த சூழ்நிலையிலும் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. எதிர்காலத்தில் ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம தான் மாட்டிக்க போகிறோன்னு கண்ணும் கருத்துமாக உஷாராக இருந்து மாட்டிக்காமல் நம்ம தான் காசு செலவு பண்ணாமல் இருக்கணுங்க. காசை நம்ம செலவு பண்ணதுனால தான் கண்டவங்களுக்குலாம் நம்ம கையேந்த வேண்டியதாக இருக்குது. அதனால் எல்லா காசையும் நம்ம வந்து செலவு பண்ணிடக்கூடாது. நம்மளுக்கு நாளைக்கு உரிய நேரத்தில் அது பாதுகாப்பாக இருக்கும், உதவியாக இருக்கும் அப்படின்னு எடுத்து வச்சுட்டு புரிஞ்சிருப்பீங்க. திரும்ப திரும்ப வந்து உங்கள் ஃப்ரெண்டு உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்கன்ட்டு இவர் இல்லாமல் இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட நீங்கள் போய் நம்பிக்கையை வச்சுன்னு வச்சிங்க, டெய்லி இதே மாதிரி வந்து ஆத்தங்கரையில் சோகமாக தான் உட்காந்துக்கிற நிலமை வந்துடும். எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன், தம்பி மாதிரி நினச்சிங்க, தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிங்க.
இதனால நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் பேசியிருந்துருக்கிறா பொழுது, நான் தான் அவளை ரொம்ப நம்பிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். அதான்ப்பா, யாரையுமே இனிமேல் நம்பக்கூடாது. நம்மளை நம்பினா கூட நம்ம எதனா செஞ்சிடலாம். யாருன்னா நம்பினா நம்ம இதான் நிலைமை. அதான் எனக்கு மனசே சரியில்லை. அதான்ப்பா வந்து இங்கே உக்காஞ்சின்னு இருக்கிறேன்.
உங்களுக்கு என்ன 10,000 உதவி செய்யணும் அவ்வளோதானே, என்கிட்ட இருக்குது நான் தரேன். அவசரப்பட வேணாம், பொறுமையாக நிதானமாக கொடுங்க. உடனே கொடுக்கலாம் அவசியம் இல்லை, என்னால் முடிஞ்சதை கொடுக்குறேன் சரியா? கடனாக தான்க்கா கொடுக்குறேன், உங்களால் எப்போ முடியுமோ அப்போ திருப்பி கொடுங்க சரியா? அதுக்காக என்னையும் கெட்ட ஃப்ரெண்டு நினச்சிடாதீங்க. நல்ல ஃப்ரெண்டு என்ன மாதிரி இருக்காங்க சரியா? நீங்கள் பழக சொல்லே தெரியும், முகத்தை பார்த்தா கூட தெரியும் சில பேர். எல்லாரையும் தெரிஞ்சிடாது என்ன மாதிரி. வரேன்க்கா, வர ஃபீல் பண்ணாதீங்க, நான் போய் 10,000 எடுத்துன்னு வரேன். பார்த்து பார்த்து தண்ணி பக்கத்தில் உட்காந்துக்கிறீங்க, பார்த்து உட்காந்துங்க, வரேன்.